Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தை வச்சு நல்லா ஹெல்த்தியான ஒரு evening டைம் ஸ்நாக்ஸ் recipe தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு நான் பழுத்த வாழைப்பழமாக மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதோட தோலெல்லாம் இந்த மாதிரி நீக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தோலை எல்லாமே நான் நல்லா உரிச்சிட்டேன். இப்போ இதை இந்த மாதிரி பொடிசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதும் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வித் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச வாழைப்பழத்தையும் போட்டு நல்லா நெய்யிலே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பழம் ஓரளவு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இது கூடவே நான் கால் கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நமக்கு நல்லா வெந்துடும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரவை நல்லா வெந்து ஒரு திக்கான பதத்துக்கு வரும். இப்போ இது கூடவே நான் இனிப்புக்காக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி பழத்தில் இனிப்பு இருக்கும், அதனால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரவை வெந்து நமக்கு இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு நம்ம இதை வந்து லைட்டாக கையிலே கலந்து விட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் வந்து ஒரு பால் ஷேப்புக்கு இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போது அடுப்பில் ஒரு பணியாரக்கல் வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம் எல்லா குழிக்கும். நீங்கள் நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க பால்ஸை வந்து ஒன்று ஒன்றா போட்டு எல்லா பக்கமும் வேகிற மாதிரி நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ஒரு சில குழந்தைங்க வந்து வாழைப்பழம்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். ஆல்ரெடி நமக்கு ரவை வந்து வெந்ததுனால சீக்கிரமாக வந்து வெந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமாக நல்லா திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான banana balls வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி கொடுங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்ட் அண்ட் பாஞ்சியாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் சம்மர் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ ஏதாவது கேட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.